Hi friends, welcome to my channel Flavours of Bite. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ். இதுக்கு தேவையான பொருட்கள்: புளிச்சக்கீரை ரெண்டு கப், பச்சை மிளகாய் ஆறு, சிவப்பு மிளகாய் நான்கு, பூண்டு ஆறு பல், உப்பு நம்ம தேவைக்கேற்ப, எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன். இது எப்படி செய்யணுன்னா, முதல்ல இந்த புளிச்சக்கீரை இலையை நல்லா கழுவி காய வச்சுக்கணும். அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இந்த கீரையை நல்லா வதக்கணும். அதோட நிறம் ரொம்ப மாறாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன செய்யணுன்னா, தனியாக மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சிவப்பு மிளகா, பூண்டு, பச்சை மிளகா, உப்பு அதெல்லாம் சேர்த்து நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாரில் வந்து புளிச்சக்கீரையும் இந்த மசாலா பொருட்களையும் சேர்த்து போட்டு அரைக்கணும். கொரகொரப்பாக அரைக்கணும். அப்புறம் மறுபடியும் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து அரைச்சி வச்சுருக்க மிக்சிங்கோடு நம்ம ஊற்றிடணும். இப்போ நமக்கு பச்சடி ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா ஸ்பெஷல் டெய்லி வீட்டில் இருக்கும் ஆந்திராவில். இது போன்ற ஹெல்த்தி ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.